நம்ம Village Tips நேயர்களுக்கு அதிக பால் உணர்வை தரக்கூடிய சிம்பிளான ஒரு மருத்துவம் தாங்க. ஒன்றே ஒன்று தான், முருங்கை பிசின் மட்டும்தான். இதை வச்சு தான் செய்ய போகிறோம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுட்டு நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, போதும். அதாவது முருங்கை பிசின் சின்னதாக பாருங்கள் நம்ம எடுத்திருக்கிறோம். இந்த முருங்கை பிசினியை முடிஞ்ச அளவுக்கு தூளாக இடித்து இந்த தண்ணியிலேயே சேர்த்திக்காங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். அப்படியே வச்சிருங்க. ஒரு நைட் ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் காலையில் எந்திரிச்சு இதை குடிச்சிடுங்க. உடல் வெப்பமெல்லாம் தணிஞ்சிடும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி என்பதை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியது தான் முருங்கை பிசின். பிசின் முருங்கை பிசின் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விந்துவை நல்லா பிசின் போல் மாற்றக்கூடியது. அதே மாதிரி எலும்புகளுக்கும் சரி அதிக பலத்தை தரும். ஆண்களுக்கு உணர்வுகளை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியதுங்க. சுத்தமாக உணர்ச்சியே இல்லைனாலும் சரிங்க, இதை சாப்பிட்டு ஒரு மணி நேரத்திலேயே உங்களுடைய உணர்வுகள் என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். இதை நீங்கள் ஒரு நாலு நாளைக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். காலையில் சாப்பிட்டீங்கன்னா அன்று இரவு வயாகரா போல் உங்களுடைய பால் உணர்வை தூண்டக்கூடியது தான் இந்த முருங்கை பிசின். கண்டிப்பாக இந்த பிசினை தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை மட்டும் குடிங்க. ரொம்ப ரொம்ப சுவையாகவும் இருக்கும். அதே மாதிரி மருத்துவத்தன்மை என்பது ரொம்ப அதிகம். மறுபடியும் அதிலேயே தண்ணி ஊற்றி அப்படியே ஊற வச்சுருங்க. மறுநாள் அந்த மாதிரி குடிங்க. இப்படி டெய்லி நீங்கள் சாப்பிடுங்க. நாளே நாளையில் உங்களுடைய உணர்வுகள் என்பது எவ்வளவு தூரம் மேம்படுதுன்னு சொல்லி நீங்களே பாருங்கள்.